Ravi வந்து ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்காரு ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
பின்னாடி சயின்டிஃபிக்காக ஆராய்ஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. எப்படி ஒரு கொலை பண்ணுறாங்கன்னா, ஒரு தகரத்தை தேய்ச்சி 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 காதுலேருந்து மூக்குலேருந்து ரத்தம் வந்து ஒருத்தர் சாவுறாராம்.
அஜித் சார் அவர்கள் அந்த படத்தில் உருகி உருகி நடிச்சிருப்பாரோ, அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள பாசத்தை அப்படியே அட்டகாசமாக காமிச்சிருக்கீங்க. எனக்கும் இதே மாதிரி சுஜாதா விஜயகுமார் அவங்கள மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்பெஷலாக அதை ரொம்ப காட்டியிருக்காங்க படத்தில். அது போல பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் த்ரில்லர் தான், அதாவது ஆக்ஷன் படம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாகவும் எடுத்திருக்காங்க. பட் ஆனால் நம்ம கெஸ் பண்ணிடலாம், இருந்தாலும் நம்மளை கிரிப்பாக வந்து தேட்டரில் உட்கார வைக்கிறாங்க. அது போக ஒரு ஸ்பெஷலாக என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, யுவினான்ற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. குழந்தை, அதாவது சின்ன, அதாவது கலைஞர் டிவியில் குழந்தை நட்சத்திரமாக வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இதில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படம் நடிக்கிறவங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இல்லை இல்லை, லேக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு கிரிப்பாக உட்கார வைக்கணும். நல்ல நல்ல ஒரு கமர்ஷியலான படம். jayam ravi வந்து ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுத்துருக்காரு ரொம்ப நாளுக்கு அப்புறம். சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு படம்.
யோகி பாபுலாம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து இவங்க என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, மூவி வந்து கொஞ்சம் வேறு விதமாக எடுத்துகிட்டு போகணும், ஒரு மர்டரை வந்து கொஞ்சம் மிஸ்ட்ரியாக காட்டணும், ஒரு வித்தியாசமான கொலை முறையில் நடக்கணுன்ற கான்செப்டை காட்டணுன்றதுக்காக கொஞ்சம் மொக்க பண்ணிட்டாங்க. ஏன்னா அதை பின்னாடி சயின்டிஃபிக்காக ஆராய்ஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. எப்படி ஒரு கொலை பண்ணுறாங்கன்னா, ஒரு தகரத்தை தேய்ச்சி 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 காதுலேருந்து மூக்குலேருந்து ரத்தம் வந்து ஒருத்தர் சாவுறாராம். அது எப்படி பாசிபிலிட்டின்னு நமக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு சாகணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 185 டெசிபிள்ஸ் ஆச்சு இருக்கணும். அந்த சவுண்ட் எக்ஸ்ட்ரீமை தாண்டினா தான் ஏர் ட்ரம்லாம் உடஞ்சி செத்து போவாங்க. பட் ஒரு தகரத்தை தேய்ச்சி 185 டெசிபிள்ஸை தாண்ட முடியுமான்றது எந்த அளவுக்கு முடியுன்றது தெரியாது. ஸோ நம்பர் 1, அந்த கில்லிங் மிஸ்ட்ரிலாம் வந்து ரொம்ப ப்ரெடிக்டபிளாக இருக்குது. ஒரு ஜெயிலேருந்து வராரு, ஒரு பரோல் கைதியாக வராரு, ஒரு 3 மர்டர் பண்ணுறாரு, ஒரு 2 மர்டர் வந்து தெரியாமல் பண்ணுறாரு, தெரியாமல் இந்த சென்ஸ் மற்றவங்களுக்கு தெரியாமல் பண்ணிடுறாரு. ஒரு மர்டர் வந்து எல்லாருக்குமே தெரிகிற மாதிரியே தான் அமைஞ்சு போகுது. ஆனால் திருப்பியும் வந்து எப்படி எஸ்கேப் ஆகுறாருன்னு புரியல. ரெண்டாவது வந்து இவர் நண்பர் சொன்னார் இப்போ குழந்தையும் ஃபாதர் சென்டிமெண்ட் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சுன்னு. பட் அந்த சென்டிமெண்ட்டை இன்னும் டீப் அவுட் பண்ணி காட்டியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.
கேக்குதா? சவுண்டு மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிட போகுது. இப்போ siren இந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். jayam ravi சார் அவங்க வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், மினிமம் கேரண்டி எப்போவுமே. இந்த படமும் நல்ல சூப்பர் ஹிட் ஆகிருக்கு. வாழ்த்துக்கள் Jayam Ravi sir. Salt and pepper லுக்கில் செம்மையாக இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் நீங்கள் ஒரு வயசு பையனாகவும் அப்புறம் ஒரு வயசு பொண்ணுக்கு 13-14 வயசு பொண்ணுக்கு அப்பாவாகவும் அது நல்லா கச்சிதமாக இருக்கிறீங்க. எப்படி விஸ்வாசம் படத்தில் ஒரு பொண்ணுக்காக அவரோட அப்பா அஜித் சார் அவர்கள் அந்த படத்தில் உருகி உருகி நடிச்சிருப்பாரோ, அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள பாசத்தை அப்படியே அட்டகாசமாக காமிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள் jayam ravi சார். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் எல்லா கேரக்டருமே நல்லா சூப்பராக செதுக்கி இருக்கீங்க. இயக்குனர் ஆண்டனி பாக்யராஜ் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து சாம் சிஎஸ்ன்னு நினைக்கிறேன். வப்பமான சாம் சிஎஸ், நீங்கள் எங்கேப்பா இருக்கிறீங்க? சும்மா தாரா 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 அப்படின்னு சாம் மியூசிக் வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சாங்ஸு ஜிவி பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன், அவரும் மெலோடி சாங்ஸ் எல்லாமே சூப்பராக போட்டிருக்காரு. ஃபைட்டு எல்லா ஃபைட்டும் சூப்பராக இருக்குது. அதில் ஒரு பர்டிகுலராக ஒரு காமெடி ஃபைட்டு மாதிரி ஒன்று வரும், திலீப் சுப்ராய் மாஸ்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு அடியும் சொல்லி சொல்லி ஹீரோ வந்து அடிப்பார். ஸோ அந்த ஃபைட்டும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த படத்தோட தயாரிப்பாளர் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மாமியார் அமைவதெல்லாம் நம்ம பல வருட தவம். ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஜெயம் ரவியோட மாமியார்னு நினைக்கிறேன், பேர் சுஜாதா விஜயகுமார் அப்படின்னு சொல்லி போட்டுருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேன் மேடம், நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து மருமகனுக்காக எடுக்கிறீங்களோ இல்லையோ, நல்ல ஒரு தரமான படம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த படத்தை எடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் எனக்கும் இதே மாதிரி சுஜாதா விஜயகுமார் அவங்கள மாதிரி ஒரு மாமியார் கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த படம் இந்த சைரனுக்கு வணக்கத்தை போடு போடு. அப்புறம் இந்த படத்துல வந்து சுத்தி தேட்டரை சுத்தி பேனரா வச்சிருக்காரு ரசிகர் மன்ற தலைவர் ஷாம் ஜாக்குன்னு நினைக்கிறேன். அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன கேட்டீங்க? படம் நல்லா இருக்குப்பா, ஹிட்டுப்பா, ஹிட்டு, கண்டிப்பா ஹிட்டு. எல்லாருமே இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி விஸ்வாசம் படம் பார்க்கும்போது ஒரு அப்பாவுக்கும் ஒரு குழந்தைக்கும் உள்ள பாசத்தை காமிச்சிருக்காருல்ல, அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள பாசத்தை காமிச்சிருக்காங்க. படம் சூப்பரா இருக்கு. எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாரும் தேட்டரில் வந்து படத்தை வந்து பாருங்க.
விஷயம் வந்து நாட்டை வந்து ஓப்பன் பண்ணாமே சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. அந்த வகையில் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுதான் நான் ஃபீல் பண்ணுறேன். முக்கியமாக சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து அழ வச்சிட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு. அந்த அம்மா பொண்ணா நடித்த கேரக்டர், அப்புறம் அம்மா வந்தவங்க, இவங்களாம் சென்டிமெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வந்து கண்ணம்மா சாங் வந்து சூப்பராக இருக்குது. சென்டிமெண்ட் சாங் ஒன்று, பொண்ணுக்கும் அப்பாவுக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் பற்றி இருக்க சாங்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு அபோவ் ஆவரேஜ் சாங்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு. சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. முக்கியமாக என்னன்னா ஒரு செம்ம பஞ்சு சொல்லியிருக்காங்க. ஜாதி வந்து பற்றி பேசுறவங்கள யாருன்னா தட்டி கேட்டால் அவரோட ஜாதியை போய் கேட்க போய் ஆராயாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு நல்ல இது. இப்போ நம்ம வந்து ஜாதி யாருன்னா பண்றாங்க, அதை தட்டி கேட்குறாங்கன்னா இவன் ஜாதி என்ன அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாங்கல்ல, அந்த ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. பஞ்சா இருக்காது, செம்மையா இருக்கு.
ஓகேண்ணா, டபுள் ரோல் நடிச்சிருக்கதா சொன்னாங்க, ரெண்டுமே எப்படி சூப்பரா பண்ணிருக்காரா?
நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த ஓல்ட் கெட்டப் இப்போ பார்த்தீங்கன்னா யோகி பாபு கூட சேர்ந்து காமெடி பண்ணுறதுல சிலதெல்லாம் ஏமாற்ற வேண்டியது இருக்கும். அந்த வந்து அவர் ஏமாத்துறாரா இல்லை உண்மையாகவே வந்து சொல்கிறாரா அப்படின்றதே கண்டுபிடிக்காத மாதிரி ஆக்டிங் பண்ணியிருக்காரு. சூப்பராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் யோகி பாபும் சரி, jayam ravi வந்து காம்போ நல்லா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் சூப்பராக இருக்கு. அதான் நான் என்னன்னா ஒரே ஒரு நெகட்டிவ், நிறைய பாசிட்டிவ், நிறைய பாசிட்டிவ். ஆனால் ஒரு நெகட்டிவ் என்னன்னா இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக என்டர்டெய்னிங்காக பண்ணிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் க்ரௌண்ட் வருவாங்க. அதுதான் ஒரே விஷயம்.
ரெண்டு ஹீரோயின்ஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை ஆனால் இந்த ஒரு நிமிஷம், இந்த த்ரில்லர் ஜானரில் வந்து நல்லா இருக்கு. நீங்க கேட்டீங்களா?
ரெண்டு ஹீரோயின்ஸ் பண்ணியிருக்காங்க, அனுபமா அண்ட் keerthy suresh.
Anupama வந்து ஜெயம் ரவிக்கு பேர். பட் ஆனால் சப்ஜெக்ட்டுக்கு வந்து படத்துக்கு சப்ஜெக்டோட ஹீரோயின் பார்த்தீங்கன்னா keerthy suresh. அந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் மாமன்னன்லேயே வந்து அவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க ஸ்ட்ராங்காக. அவங்க வந்து லாஸ்ட் சீன் வரைக்கும் ஜெயம் ரவிக்கு ஆப்போசிட்டாக கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் லாஸ்ட் ஒரு சீன் இருக்கும், அதை ரிவீல் பண்ணல. அந்த சீன் வந்து சில சென்டிமெண்ட்டாக நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
siren ரொம்ப ஒரு கேவலமான ஒரு மொக்க படம் உண்மையிலேயே. அதாவது நீங்கள் 100 ரூபா 130 ரூபா செலவு பண்ணி வரீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு தான் வரணும் இந்த படத்துக்கு. அப்படியாப்பட்ட படம் தான் இது. ஆரம்பத்தில் படம் பார்க்க உட்காரும் போது நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. ட்ரைலரில் வந்து மொக்கையாக இருக்கும், படம் உள்ள சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு இது மாதிரி தான் வடக்குப்பட்டு ராமசாமி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம். அதனால் வந்து ட்ரைலரை பார்த்து படத்தை டிசைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்காந்து பார்க்குறோம். ஆனால் என்னென்னா வரும்போதே பார்த்தீங்கன்னா தேட்டரே காலியாக இருந்தது. அப்பயே உஷாராக இருக்கணும் நம்ம. நிறைய ஷோ கேன்சல் ஆச்சு தேட்டருங்களில், அப்பயாவது உஷாராக இருக்கணும் நம்ம. அப்பயும் உஷாராகல. சரி ஏதாவது புதுசாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஆரம்பத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க. நிறைய மர்டர் நடக்குது, ரொம்ப மிஸ்ட்ரியாக இருக்குது, யார் பண்ணுறாருன்னு தெரியாத மாதிரி இருக்குது, எதுக்காக பண்ணுறான்னு தெரியாமல் இருக்குது. ஆனால் தெரியும் ஹீரோ ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, ஆனால் ஏன் எடுக்கிறாரு, இது ஹீரோ பண்ண வேண்டியது மற்றவெல்லாம் பண்ணுறானே ஏன் அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோபேத் மாதிரி ஒரு பேட்டர்ன் மர்டர் மாதிரி நடக்குது. சரி ஏதோ புதுசாக இருக்குது போல அப்படின்னும் போது செகண்ட் ஹாஃபுக்கு மேலே பலாரும் செருப்பால் அடித்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு. 1990லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹீரோ குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணி ரிவெஞ்ச் எடுப்பாப்புல. இப்போ என்ன பண்ணாங்கன்னா ரிவெஞ்ச் எடுத்துட்டு அதுக்கான ஃப்ளாஷ்பேக்கை அப்புறமா காட்டுறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. வழக்கமான மசாலா தான், வேற ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஆறுதலான விஷயம் படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகி பாபு படத்தில் மியூசிக், இது ரெண்டை தவிர ஆறுதலான விஷயம் எதுவும் கிடையாது. வரத்துக்கு முன்னாடி யோசிச்சுட்டு தான் வரணும் இந்த படத்துக்கு. ரொம்ப தலைவலியாக இருக்குது. எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு, அவங்களாம் நல்ல நடிகர்கள் அப்படின்றதால அவங்கள தூக்கி படத்தில் போட்டிருக்காங்க. அதனால அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கறத விட அவங்க நடிப்பாங்கன்றதால தான் உள்ள போட்டிருக்காங்க. படத்தில் ஸ்டோரி எப்படி இருக்கு, படம் ஓடுமா அப்படின்றதான் மேஜராக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. அது நல்லா இல்லை, ஸ்டோரி நல்லா இல்லை, படமும் ஓடாது. அதான் சொன்னேன், படத்தில் ரொம்ப ஆறுதலான விஷயம் தான் யோகி பாபு தான். வழக்கம் போல் வந்து அவர் காமெடின்ற பேரில் நம்மளை கதற விடுவார்னு நினச்சோம். ஆனால் அப்படி கிடையாது, நல்லா தான் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம், நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்ல போகிறோம் நம்ம. படம் ரொம்ப கேவலமான ஒரு கதை. ஆனால் யோகி பாபு சூப்பர். அவரால் தான் படம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ஓடிச்சு. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே தூங்கியிருப்பாங்க எல்லாரும்.